Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி cm punk வரும்போதே பார்த்தீங்கன்னா சரி கோவமாக தான் வந்து நிற்கிறாரு. அரங்கத்துக்கு முன்னாடி வந்து என்ன நடக்குது இங்கே, என்ன தான் நடக்குது, எலிமினேஷன் சேம்பரில் நான் தோற்று போயிட்டேனா, அதுக்கு முக்கிய முக்கியமான காரணங்கள் இந்த seth Rollins. ஏ ஃபைனல் பாஸ் எங்கே இருக்க, உனக்கு ஒரு சோல் தேவை. அது கோடி ரோட்ஸை கேட்டேன். கோடி ரோட்ஸுடைய பதில் உண்மையிலேயே சரியான பதில் தான். அவன் வந்து உன் ஆஃபரை அக்செப்ட் பண்ணலை. ஆனால் நீ என்ன பண்ண, உன்னுடைய ராஜாங்கத்தை அதிகப்படுத்தவும் நீங்கள் எல்லாருமே சக் பண்ணுங்க ஜான்சனாவை. நான் john cena இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல, கொஞ்சம் கூட யாருமே எதிர்பார்க்கல john cena இப்படி பண்ணுவான்னு. ஜான், உன் கெரியரில் நீ செவன்டீன் டைம் சாம்பியன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ராக்கோடைய ஆஃபரை ஏற்றுக்கிட்டது உண்மையிலேயே ஒரு அசிங்கமான விஷயம். ஆமாம், அப்படி தான் சொல்லுவேன், அது ஒரு அசிங்கம். ஏ Rock, எங்கடா இருக்க? இப்போ நீ என் முன்னாடி வந்த நான் உன் கூட சண்டை போடுறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். நீ ஃபைனல் பாஸ் ஆயிரு, இல்லாட்ட டிகேஓ குரூப்போட மெம்பர் ஆயிரு, என்னவா வேணா இருந்துக்க. இப்போ நான் உன் மேலே செம்ம கடுப்பில் இருக்கிறேன். நீ அந்தளவுக்கு இந்த ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியும் ராவையும் ஸ்மாக்டவுனையும் பல மாற்றங்கள் ஏற்படுத்த வச்சுட்ட. நல்லா போயிட்டு இருந்ததில்ல, நீ சில மாற்றங்களை ஏற்படுத்தி எங்கள் எல்லாருக்குமே கோவத்தை உண்டாக்கிட்ட. ஏ ஜான், நான் சத்தியமாக நான் உன்னை எதிர்பார்க்கல. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமாக எங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு நபராக இருந்த. இது உன்னுடைய கடைசி வருஷம். இந்த வருஷத்துல நீ எங்களுக்கு பிடிச்சவனாக இருப்பேன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் நான் இப்படி பண்ணுவேன்னு எதிர்பார்க்கல ஜான், உண்மையிலேயே நாங்கள் எதிர்பார்க்கல. அண்ட் seth Rollins, நான் உன்னை பற்றியும் சொல்லி ஆக்கணும்டா. சேத், நீ என்ன சொன்னு எனக்கு காதில் கேட்குது. செத்துரு அப்படின்னு சொன்னல, நான் அதை மறக்க மாட்டேன். எப்போவுமே சொல்கிறேன், நீ வந்து பெக்கி லிஞ்சோட புருஷன்தான், அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. பெக்கி லிஞ்சோடைய புருஷன் தான்டா நீ, பெக்கி லிஞ்சோடைய ஹஸ்பண்டாக இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி செம கடுப்பில் கோவமாக பார்த்தீங்கன்னா கேவலமாக பேசுகிறாரு. இதை பார்த்துட்டு இருந்த எப்படி seth Rollins சும்மா இருப்பார்? கடும் கோவத்தில் வராரு. cm punk பார்த்தீங்கன்னா seth Rollins பார்த்தோன்னா மாறி மாறி அடிச்சுக்கிறானுங்க, ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. ஸோ அப்புறம் வேறு வழி இல்லாமல் ரெஃப்ரிஸ் எல்லாருமே சேர்ந்து இவங்க ரெண்டு பேரையும் தடுத்து நிறுத்துகிற நிலைமை ஆயிடுச்சு.